வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாருவின் கொலையின் மர்மம் வந்து தெரிஞ்சிருச்சு. மகாலிங்கம் தான் குற்றவாளியாக வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். நம்ம மகாலிங்கம் வந்து சாரு அவங்க காதலனோட ஓடி போற போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் பார்க்குறாங்க, என்னடி சாரு, நான் ஒன்றை வச்சு தானே வந்து நம்ம ரகுராம் ஃபேமிலியில் சம்மந்தியாவி என் கடத்தெல்லாம் அடைக்கணும்னு நினச்சேன். அதுவும் இல்லாமல் அந்த மாயாவை வந்து தண்டிக்க தான் நீ மாயா வாழ்க்கையில் வந்து வாழணும், நீ வந்து அது சீனுவை கல்யாணம் பண்ணி வாழணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் வந்து நீ இப்படி வந்து உன் காதலனோட நான் ஓடுறதுக்காக நான் இருக்கேன், நான் விடம் போகிறது இல்லை அப்படின்னு வந்து அவங்க காதலனை பிடிக்கிறாங்க. கத்தியை வச்சு குத்தி காதலனை கொலை பண்ணிடுறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சியில் சாரு, அப்பா நீங்கள் இந்த வேலையை பண்ணிட்டீங்களே, நான் என் காதலன் இல்லாத உலகத்தில் நான் வாழவே முடியாது, நான் இப்போவே வந்து சாக போகிறேன் அப்படின்னு வந்து தண்ணிக்குள்ளே இறந்து இறந்துருப்பாங்கங்க. அப்போந்தான் நம்ம மகாலிங்கம் இதை நம்ம சாதகமாக ரகுராம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு வந்து புவனேஸ்வரி கிட்ட ஐடியா கேட்டு செத்து தண்ணிக்குள்ளே கிடந்த நம்ம சாருவை தூக்கி அதில் புவனேஸ்வரி வந்து இந்த கொலைக்கு காரணம் வந்து ரகுராம் சீனு அப்படின்னு வந்து எழுத வச்சு அந்த மரத்தில் கட்டி மகாலிங்கத்தோட வந்து சேர்த்து வந்து ஐடியா பண்ணி நம்ம சாருவை வந்து ரகுராமன் சீனுவை தான் சாவுக்கு காரணம், அவள் சூசைட் அட்டன் பண்ணி தான் செத்துருக்கா அப்படின்னு வந்து நம்ப வைக்கும் விதமாக திட்டம் போட்டுட்டாங்க. இவங்க திட்டம் எல்லாம் வெளி வந்துட்டு ஏசிபி முத்து செல்வன் எல்லாமே வந்து பக்காவாக கண்டுபிடிச்சிறாங்க. மகாலிங்கத்தை வெளுத்தெடுக்கிறாங்க. அதோட மகாலிங்கத்தை கைது செய்தாங்க. அதோட நம்ம ரகுராமும் சீனுவும் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து விடுதலை ஆறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பெரிய பரபரப்பு கட்டந்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஏசிபி முத்து செல்வனுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. இங்கே ஒரு பாடி வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து அதை வந்து ஆராய போகிறாங்க. அப்போதான் அந்த சாவு ஒரு ஆண் பெண்ணை வந்து கிடைக்குது. அந்த சாவுக்கும் சாருவோட சாவுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிறது மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம சாரு சாரு வந்து கொலை பண்ணதுல இந்த கொலையும் வந்து சம்மந்தம் இருக்கு அப்படின்னு வந்து தூக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதோட அந்த பிரேஸ்லெட்டு அந்த நபருக்கு போட்டு பார்க்குறாங்க, பக்காவாக பொருந்துவு அந்த இறந்து போன அந்த பிணத்துக்கு. அப்போனா இதில் வந்து ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இது ஏன் சாருவோட காதலனா இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஏசிபி முத்துசெல்வன் கணிக்கிறாங்க. நம்ம மகாலிங்கத்தை வந்து அதிர்ச்சியோடி பார்க்குறாங்க. ஒன்றும் தெரியாதது மாதிரியே மகாலிங்கம் நிற்கிறாங்க. அதோட அந்த பையன் உடம்புல உடம்ப வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ தான் இவன் கத்தியை வச்சு குத்தி யாரோ கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிய வருது. அந்த கத்தி, கைரேகை இதெல்லாமே வந்து சேகரிக்கிறாங்க. அப்போதாங்க உண்மையான குற்ற குற்றவாளி நம்ம மகாலிங்கோனி கண்டுபிடிக்கிறாங்க. கூட்டத்தோட கூட்டமாக ஒன்றும் தெரியாத நிற்கிற, என்னடா உனக்கு இவ்வளோ திமிராயிடுச்சா, இதை இப்படி நீ மறைச்சிருக்க அப்படின்னு வந்து ஒன்று வைக்கிறாங்க மகாலிங்கத்துக்கு முகத்தில். அதோட மகாலிங்கம், என்ன சார் என்ன சொல்கிறீங்க, நானே என் பொண்ணை பறி கொடுத்துட்டுலாம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா என்ன பொய் சொல்லாத, இப்போ எனக்கு புரிஞ்சிட்டு சாருவுக்கு லவ்வர் தான் இந்த பையன், லவ்வர் கூட வந்து அவள் கடைசியில் கல்யாணம் வேண்டாம், உங்கள் ஆசைக்கு தான் நான் வந்து சீனுவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து நின்னேன். ஆனால் உண்மையாட்டே எனக்கு வந்து வேற லவ்வர் இருக்காப்பா, ஆளை விட்டுருங்க, நான் அவர் கூடவே கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சாரு ஓட நின்று இருக்காங்கங்க. அப்போதான் மடக்கி பிடிச்சி மகாலிங்கம், இதை வச்சு தானடி நான் அவள் லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு நினச்சேன், இந்த ரகுராம் கூட வந்து சம்மந்தம் வச்சுக்கிட்டா எவ்வளோ பெரிய வசதி ஆவிரலாம், ஒரு இதெல்லாம் விட்டுக்கிட்டு நீ வேண்டானி இவனு கூட போறியா, வக்கத்த பையனு கூட, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு நான் இருக்கிறது வரை விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அந்த காதலனை, சாருவின் காதலனை ஒரு கத்தி எடுத்து குத்தி வந்து ஏத்திறாங்க. அதோட சாருவின் காதலன் துடி துடிக்க மகாலிங்கம் கையால வந்து சாவுறாங்க. நம்ம சாரு பதறாங்க, அப்பா நீ இப்படி செய்துட்டல, என் வாழ்க்கையை முடிஞ்சு, நான் இனி இவன் இல்லாத உலகத்துல நான் எதுக்காக வாழ போறேன், நீ தான் வந்து என் வாழ்க்கையை கெடுத்தது அப்படின்னு வந்து ஓடி போறாங்க. பக்கத்துல இருக்க குளத்துல குதிச்சு உயிரை மாட்டுறாங்க நம்ம சாரு. அடடா என் பொண்ணை நான் ப இழந்துட்டேனே, இப்ப என்ன பண்ண அப்படின்னு வந்து புவனேஸ்வரிக்கு கால் பண்ணி கேட்கிறேன்னா, என்ன இப்படி மகாலிங்கம் இப்படி நடந்துட்டா, இதை சாதகமா நம்ம ரகுராம் ஃபேமிலிக்கு வந்து திசையை திருப்பி விட்டுறலாம் அப்படின்னு வந்து இப்போ இறந்து போன இந்த உடம்பு சாருவோட உடம்பை எடுப்போம், வந்து ஒரு கயத்துல வந்து கெட்டி இந்த கோயில் மரத்துல கெட்டி தொங்க போடுவோம், நாளை காலையில எல்லாரும் முழிக்கவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும், இந்த பொண்ணு வந்து இறந்துட்டு சூசைட் அட்டன் பண்ணியிருக்கு அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து நம்புவாங்க. அப்போனா அந்த கையில வந்து அந்த லெட்டரை வந்து எழுதி வைக்கணும், இந்த என் சாவுக்கு காரணம் ரகுராமும் சீனுவன் தான் காரணம்னு எழுதி வைக்கணும், இல்லைன்னா காதலன் கூட ஓடி போய் வந்து காதலனை கதையை முடித்த அப்பா அப்படின்னு வந்து பேப்பரில் வந்தால் நல்லாவா இருக்கும். இந்த புவனேஸ்வரி சொல்ல ஐடியா கரெக்டாக தான் இருக்குது, என் பொண்ணும் வந்து இப்படி வந்து தற்கொலை செய்துக்கிட்டா அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் ஃபேமிலியை சிக்க வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு வந்து நம்ம மகாலிங்கம் ஒரு பெரிய தந்திரத்தை யூஸ் பண்ணி அந்த புவனேஸ்வரிக்கு ஐடியாவை கேட்குறாங்க. அதோட நம்ம சாருவோட உடம்பை வந்து எடுத்து அந்த மரத்தில் கெட்டி தொங்க போட்டு அதை ரகுராமுக்கு மேலேயும் சீனுக்கு மேலேயும் பழியை திருப்பி விட ஒரு லெட்டரை எழுதி வச்சுறாங்க. இது எல்லாமே வெட்ட வெளிச்சமாக ஆயிருதுன்னு சொல்லலாம். மகாலிங்கத்துக்கு தோலை உரிச்சுறாங்க ஏசிபி முத்துசெல்வன், ஒரு மகளையே இப்படி பண்ணியிருக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனா ஒரு ஆளை பழி வாங்கணும்னு இப்படி வந்து கொலையாட்டம் வெறியாட்டம் பிடிச்சிருக்கிறியா அப்படின்னு வந்து அடிச்சு தோலை உரிச்சு எடுக்கிறாங்க. அதோட இதுக்கு உடந்தையா இருந்தது புவனேஸ்வரி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சிக்கிறாங்கன்னே சொல்லலாங்க. அதோட பார்த்தோன்னா எல்லாத்துக்கு தோலையும் உரிச்சு எடுத்து நம்ம ரகுராம சீனுவும் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிரூபிக்கிறாங்க. நம்ம ரகுராமுக்கும் சீனு சீனுவை வந்து அப்படியே வந்து கதிகலங்கி நிற்கிறாங்க. ஒரு அப்பாவாட்டு இருந்துக்கிட்டு இந்த மகாலிங்கம் தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை எப்படி வந்து நாசம் ஆகியிருக்கான், எல்லாம் பணத்துக்காக தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தெரிய வருதுங்க. அதோட பார்த்தோன்னா கோர்ட்டில் கொண்டு இழுத்து கொண்டு மகாலிங்கத்தை விட்டு உண்மையை கக்க வச்சு நம்ம ரகுராமும் சீனுவும் விடுதலையாகி வராங்க. கோவில் திருவிழா வந்து நம்ம ரகுராம் இல்லாட்ட இல்லாதெல்லாம் கோவில் திருவிழா வந்து நடக்காது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு இருந்த புவனேஸ்வரிக்கு ஒரு நெத்தி அடி வச்சது மாதிரி கோவில் திருவிழா வந்து நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நம்ம ரகுராம் தலைமையில் வந்து நடக்குதுன்னே சொல்ல.